எத்தனை கிலோ ஆடு அது?
30 வரும்.
30 கிலோ வரும்.
30 கிலோ.
30 கிலோ உயிரடை.
ம் ம்
இது இந்த செம்மறி ஆடு வந்து எத்தனை வருஷத்து ஆடு?
வீட்டு தான் 30 வரும். இப்போ வந்து 37 38 வரும்.
38 வரும். எத்தனை பல்லுன்னு கேட்குறேன்.
மொத்தம் உயிரோட
எத்தனை பல்லு? எத்தனை பல்லு?
பல்லு ஒன்று ரெண்டு தான் விழுந்துருக்கு. விழுந்து முளைக்கலன்னா.
5 முளைக்கல, 5 பல்லு தான்.
ம்
எத்தனை வருஷத்து ஆடு? எத்தனை வருஷம் இருக்கும் அது?
ம் ஒரு வயசு ஆடு.
எத்தனை வருஷத்து ஆடு? ஒரு வயசு ஆடு. எவ்வளோண்ணா ரேட்டு?
கிலோ 6 ரூபா.
புரியல.
கிலோ 6 ரூபா கறி.
அதான் எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறேன். மொத்த ரேட்டு கேட்குறேன். எவ்வளோ? 10,000மா 20,000மா? எவ்வளோ?
ம்
10,000மா அது?
ஆடா இது 28 கேட்குறாங்க.
ஆ, 28 கேட்குறாங்களா?
ம்.
சரி, ஓகே. பேட்டி எடுக்கிறோம். ஆடு ஒன்று எவ்வளவு?
7000 ரூபா.
7,000 ரூபா. எத்தனை வருஷத்து ஆடு இது?
வயசை பொறுத்தவரை யாரு கண்டா நாங்கள் வாங்கி வர்றதில்லை.
எத்தனை வயசு இது? எத்தனை வயசு? எத்தனை வயசுப்பா அது?
ஒரு வருஷத்துக்கு குட்டியாக
ஒரு வருஷத்து குட்டி. எல்லாம் பிரிவையா? எவ்வளோ கேட்குறாங்க அவங்க?
7500 ரூபா.
7,500 அவங்க கேட்குறது. அளவு தான் கொடுப்பீங்களா? இந்த ஆடு ரெண்டும் எழுபதுப்பா? ரெண்டு 50 ரூபா.
50 ரூபா விலை சொன்னேன்.
எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குறேன் 42 கேட்குறா.
42 கேட்குறாங்க. ரெண்டு எத்தனை வருஷத்து ஆடு?
இது வந்து 5 வருஷத்து ஆடு.
5 வருஷத்து ஆடு. பல்லு எத்தனை பல்லு?
அவ்வாறு பல்லு.
அவ்வாறு பல்லு. உயிரோட எவ்வளோ இருக்கும்? ரெண்டும்
உயிரோட 100 கிலோ வரும்.
100 கிலோ வரும். எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
அதான் 52 ரூபா. இது நான் 42 ரூபா கேட்குறா.
45 ரூபா கேட்குறாங்க.
42க்கு.
42 கேட்குறாங்க. ஓகே. உங்கள் ரேட்டு 55.
ஆமாம், 50 ரூபா என்ன 49 சொன்னேன்.
ஓகே ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. இல்லை, எத்தனை மாதத்து குட்டிண்ணா அது? யூடியூப் பண்ண எத்தனை மாதத்து குட்டிண்ணா அது?
இதெல்லாம் 6 மாதம் குட்டிண்ணே.
6 மாதத்து குட்டி.
ம்
இது செம்பிளி ஆடுல என்ன வெரைட்டிண்ணா அது?
இது பெங்களூர்
பெங்களூர் ஆடு. ஓகேண்ணே. கரெக்டாக கொஞ்சம் உயரமாக நல்லா பெருசாக இருக்குது குட்டியெல்லாம். எத்தனை மாதத்து குட்டிண்ணா அதெல்லாம்?
6 மாதம் தான்.
6 மாதத்து குட்டி.
எவ்வளோ மாமா தர? இல்லை ரெண்டாவது மாமா, நான் வாங்கினதே கூட மாமா.
நான் ரேட்டு எவ்வளோண்ணா இது?
எத்தனை 4 குட்டியா 3 குட்டியா? அது சரி, 7500 எந்த குட்டி கொடுப்பான்? 1000 ரூபா பஜாருங்க. இங்கே பேசாமல் இருங்க. ஆ, பெங்களூரில் 1000 ரூபா பஜார் வெள்ளாடு. ஆ வாசிக்கு
6500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 7500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. குட்டி ஒன்று அருமையான குட்டி, பெங்களூர் குட்டி, 6 மாதத்து குட்டி.
சரி. ஆ
பொட்டை குட்டி இருக்குது, கிடா குட்டி இருக்குது.
ஆ பஸ்ஸு இது நேற்று போனால் பஸ் ஸ்டாண்டு
பொட்டை குட்டி இருக்கும், இல்லை கிடா குட்டி இருக்குது. ஆடு சூப்பராக தெளிவாக இருக்குது.
இந்த பத்திரம் போ. ஆ இது இப்போ இதில் கட் பண்ணி வந்தேன் பாரு, இதில் நேராக போ.
உயிரோட எழுதுன்னு இருக்கும், உயிரோட எழுதுன்னு இருக்கும்.
இல்லைண்ணே, அது வாங்கினது கூடண்ணே. என்னண்ணே உயிரோடனா ஒரு 23 கிலோ வரும்ண்ணே.
இல்லை ஒவ்வொரு ஆடு கேட்குறேன், ஒரு ஆடு
ஒவ்வொரு ஆடு தான்.
ரேட்டு 7500 ரூபாவா?
445 ரூபா.
அண்ணா ரேட்டு 7500 ரூபாண்ணா?
என்னண்ணே எது?
ரேட்டு 7500 ரூபாவா? இது ஒரு குட்டி 10,000 ரூபா.
இது ஒரு குட்டி 10,000 ரூபா.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
7 ரூபா.
7 ரூபா குட்டி. எத்தனை மாதத்து குட்டிண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் 6 மாதம்
6 மாதத்து குட்டி. எல்லாம் பொட்டை குட்டி கிடா குட்டியாண்ணே?
கிடா குட்டி தான் எல்லாமே.
எல்லாமே கிடா குட்டி. 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க எவ்வளோண்ணா சொன்னாங்க?
அவங்க 8 ரூபா சொன்னாங்க.
8 ரூபா சொன்னாங்க, நீங்கள் 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஓகேண்ணே. இப்போ எத்தனை மாதத்தில் வாங்கியிருக்கீங்க குட்டி?
எது இதா?
ஆ இல்லை எத்தனை மாதத்து குட்டி?
இது எத்தனை மாதம் குட்டிங்கிறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், 3 மாதத்து குட்டி.
இது வந்து 3 மாத குட்டி.
ஓகே, என்ன நான் 3 மாதத்துல நல்லா பெருசாக வளர்ந்துடும்.
ஆ.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.